வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். மழை தொடர்பாக மக்களின் கோரிக்கைகள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதல்வர் அறிவுறுத்தியுள்ளார். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படும் விவகாரத்தில் திமுகவின் இரட்டை வேடம் அம்பலமாகியுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி, டிடிவி தினகரன் ஆகியோர் விமர்சித்துள்ளனர். மதுரை மாவட்டம் வேலூரில் டங்ஸ்டன் சுரங்கப் பணிகளை மேற்கொள்ள தமிழக அரசு எந்த அனுமதியும் அளிக்கவில்லை என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வனவிலங்குகள், அரிய வகை மரங்கள் குறித்த வனக்குற்றங்கள் தொடர்பாக மாவட்ட வாரியாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வனத்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தாம்பரம் நாகர்கோவில் வாராந்திர சிறப்பு ரயில் உட்பட பத்து சிறப்பு ரயில்களின் சேவை காலத்தை நீட்டித்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கனமழையிலும் பொதுமக்களுக்கு நூறு சதவீதம் பால் விநியோகம் செய்யப்பட்டதாக ஆவின் நிர்வாகம் விளக்கமளித்துள்ளது. ராணிப்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள இறைச்சி சந்தையில் ஞாயிற்றுக்கிழமை இறைச்சி வாங்க மக்கள் அதிக அளவில் குவிந்துள்ளனர். புதுச்சேரியில் வரலாறு காணாத கடுமழை பொழிவு காரணமாக பாதிக்கப்பட்டோரை மீட்கும் பணியில் இந்திய ராணுவம் ஈடுபட தொடங்கியுள்ளது. புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக நேற்று முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் நகரே வெள்ளக்காடாக மாறியுள்ளது. ஏழுமலையான் பக்தர்களுக்கு ஒரு சிறப்பு அறிவிப்பு. திருப்பதி மற்றும் காட்பாடி இடையில் ரயில்வே பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. தெற்கு மத்திய ரயில்வே வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி திருப்பதி மற்றும் காட்பாடி இடையில் ரயில்வே பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திமுகவினர் மட்டுமல்லாமல் அதிமுக, காங்கிரஸ், விசிக, தேமுதிக, பாஜக என அனைத்து கட்சிகளிடமும் தற்போது பெரும் விவாதமாக எழும்பியிருக்கும் விவகாரம் உள்ளாட்சித் தேர்தல் எப்போது நடைபெறும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயலினால் நேற்று முழுவதும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வந்தது. இதனால் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கிய நிலையில் போக்குவரத்துக்கு சிறிது பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் தீவிர செயல்பாட்டால் ஒரே நாளில் சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பியது. அவிநாசியில் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்த கார் விற்பனையாளரை வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஃபெஞ்சால் புயலால் பெய்த பலத்த மழை காரணமாக வீடூர் அணை நிரம்பியது. இதனால் பாதுகாப்பு கருதி அனைத்து கதவுகளையும் திறந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டு கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து பெங்களூருக்கு முப்பத்தி ஆறு பயணிகளுடன் தனியார் சொகுசு பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. திருப்பத்தூர் மாவட்டம் லட்சுமிபுரத்தில் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது அதிகாலை நான்கு மணி அளவில் திடீரென பஸ்ஸில் தீப்பிடித்து எரிந்தது. இருப்பினும் ஆம்னி பஸ் பயணிகள் உயிர் தப்பினர். ஃபேஞ்சல் புயல் தாக்கத்தால் பெய்த கனமழையால் புதுச்சேரியில் பல பகுதிகளில் வெள்ள நீர் குடியிருப்புகளை சூழ்ந்த நிலையில் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். சென்னையில் நேற்று பெய்த கனமழையால் கோவில் குளங்கள் நிரம்பியிருப்பது பக்தர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் நகரில் முப்பது மணி நேரத்தை கடந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நகரம் முழுவதும் மழைநீர் தேங்கிக் கொண்டிருக்கிறது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னையில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டிய போதிலும் அரசு திறமையோடு எதிர்கொண்டது என்று சேகர்பாபு பேட்டி அளித்துள்ளார். சென்னையில் கனமழை காரணமாக மின்சாரம் பாய்ந்து இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் சந்தன் என்பவரும் இதில் ஒருவர் ஆவார்.
அமெரிக்காவில் ஏழு லட்சம் கிறிஸ்தவர்கள் ஒரே நேரத்தில் இந்து மதத்திற்கு மாறி உலக சாதனை என வைரலாகும் வீடியோ உண்மையா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. சென்னையில் ரங்கராஜபுரம், கெங்குரெட்டி, மேட்லி சுரங்கப்பாதை மூடப்பட்டுள்ளன. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் கம்பத்தை சேர்ந்த ஐடி ஊழியரிடம் ஆன்லைன் வர்த்தக ஆசை காட்டி நாற்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்த இருவரை தேனி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற தலைப்பில் வரும் ஆறாம் தேதி சென்னையில் நூல் வெளியீட்டு விழா நடக்கவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயும் விசிக தலைவர் தொல் திருமாவளவனும் கலந்து கொள்வதாக இருந்தது. விஜய் புத்தகத்தை வெளியிட திருமாவளவன் பெற்றுக்கொள்வார் என்ற தகவல் வந்தது. ஆனால் தற்போது விஜய் பங்கேற்கும் நூல் வெளியீட்டு விழாவை திருமாவளவன் புறக்கணிப்பதாக தெரிவித்துள்ளார். ஃபேஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட ஏழு மாவட்டங்களில் இன்று மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அறிவித்துள்ளது. திருவொற்றியூர், எண்ணூர், மணலி, மணலிப்புதூர் போன்ற பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பலத்த மழை கொட்டி தீர்த்ததால் ஐநூறு வீடுகளில் மழைநீர் புகுந்தது. நீலகிரி மாவட்டத்தில் நான்கு நாட்கள் சுற்றுப்பயணம் முடிந்ததை அடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு டெல்லி திரும்பினார். சென்னையில் விமான சேவை மீண்டும் துவங்கியது. கோயில் நிலங்களில் தனி நபர்களுக்கு வழங்கிய பட்டா ரத்து செய்யப்படும் என்று உயர்நீதிமன்றத்தில் அறநிலையத்துறை தகவல் அளித்துள்ளது. சையத் முஷ்டாக் அலி கோப்பையில் தமிழக அணியை வீழ்த்தி கர்நாடகா வெற்றி பெற்றது. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விராட் கோலி தான் பெங்களூரு அணியின் கேப்டன் என்று இந்திய முன்னணி வீரர் உறுதியளித்துள்ளார். சையத் முஷ்டாக் அலி கோப்பையில் கர்நாடகா அபார பந்துவீச்சு, தொண்ணூறு ரன்களில் தமிழக அணி சுருண்டது. பயிற்சி ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய பிரதமர் லெவன் அணிக்கு எதிராக டாஸ் வென்ற இந்தியா பந்துவீச்சுக்கு தேர்வானது. வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் பதினாறு உயர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. ஊட்டி, குன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் தொடர் மழையுடன் கடும் மேகமூட்டம் நிலவுகிறது. அமாவாசை என்பதால் கடல் சீற்றம் அதிகமாக இருந்ததாக புதுச்சேரி முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதுதான் அதிக மழை பெய்துள்ளது. மயிலத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ள நிலையில் அங்குள்ள தென்ஏரி உடைந்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள அருந்ததியர் நகர் வெள்ளத்தில் மூழ்கியது. இங்குள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. பாதிக்கப்பட்டவர்கள் அப்பகுதியில் உள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் குடிநீர் வசதி வழங்கப்படுகிறது. புயல் பாதிப்பு காரணமாக சென்னை கொளத்தூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். ஆவடி பகுதிகளில் வெள்ளம் பாதித்த இடங்களில் களத்திற்கு வந்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் உதவிக்கரம் நீட்டினர். சென்னையில் ஒவ்வொரு மழையிலும் குரட்டூர் பாதிக்கப்படுகின்றது. குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக ஒரே இடத்தில் குத்த வைத்து அமர்ந்திருந்த ஃபெஞ்சல் புயல் தற்போது நகரத் தொடங்கியுள்ளது என தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.